வணக்கம் சிவகாசி மக்களே. இப்போ வந்து பாருங்க, ஒரு நல்ல எலிவேஷனோட கலர்ஃபுல்லான வீடு. இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா என்ட்ரன்ஸ்ல ரேம்ப்லாம் கொடுத்துருக்காங்க, நல்லா கார் ரேம்ப்லாம் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் நல்லா விசாலமான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டிசைனாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து கொடுக்குறதுக்கான படிக்கிற ஸ்டெப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. காமன் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. மெயின் தலைவாசல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிழக்க பார்த்த வாசல். மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாம் டீக்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய காலம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பெரிய சோஃபா போட்டு நல்லா அமைப்பை நம்ம வந்து சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ரேக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து இந்த வீட்டில் வந்து வசிச்சு பாருங்க, அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும். அவங்க அடுத்து ஒரு பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா பெட்ரூம்லையும் விண்டோ ஏர் செலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்லாப்ஸ் இதுக்கு கபோர்டு ஒர்க் இருக்காங்க, நல்லா பெரிய பிளேசஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுல அட்டாச் டாய்லெட் ஒன்று இதுல வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் பார்ப்போம். கிச்சன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிரானைட்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இந்த வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க, நல்லா கொடுத்துருக்காங்க. கிரானைட்ஸ்ல எல்லாம் கொடுத்துருக்காங்க. சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிச்சன் உள்ள நம்ம இருக்கிறதுனால எக்ஸஸாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காண்டி நமக்கு சிம்னி அதுக்கு எக்ஸ்ட்ரா ஃபேன் வைக்கிறதுக்கான ஸ்பேசஸும் கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த வீட்டில் அடுத்து ஒரு பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூம் என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமனாக ஒரு இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளி ஒரு நல்லா பெரிய பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த பெட்ரூமுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லாப்ஸ் நல்லா கொடுத்துருக்காங்க. கீழே வந்து நம்ம வந்து கபோர்டு இருக்கிற மாதிரியா நம்ம அந்த பெட்ரூம் யூஸ் பண்ணுறவங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பாத்திரங்கள் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்ட்ரா திங்ஸஸ் எல்லாமே இதில் வந்து நம்ம வந்து பாத்ரூம் எல்லாமே நம்ம வச்சுக்கலாம். இந்த வீடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சிவகாசி ரியல் எஸ்டேட் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு thank you friends.